Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் மணக்க மணக்க பருப்பு ரசம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் எத்தனை விதமான ரசம் வச்சாலும் இந்த ரசத்தை வந்து அடிச்சுக்கவே முடியாதுங்க. அதுவும் இந்த மாதிரி மெத்தடில் வச்சு பாருங்கள், சாப்பிட மாட்டாங்க, ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரசம். உப்பு பருப்பு வைக்கிற அன்றைக்கி வெறும் பருப்பு மட்டும் வைக்காமல் அது கூட இந்த மாதிரி ரசத்தையும் சேர்த்து செய்து பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அருமையான காம்பினேஷன். உப்பு பருப்பு வச்சு இந்த ரசம் வச்சு கூடவே உருளைக்கிழங்கு மசால் வச்சிங்கன்னா ஒரு பிளேட் சாப்பிட்ற இடத்துல மூணு பிளேட் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த காம்பினேஷனில் இந்த ரசத்தை செய்து பாருங்கள். வாங்க இந்த ரசத்தை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி நூறு கிராம் அளவு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். நான் உப்பு பருப்பும் சேர்த்து செய்கிறதுனால பருப்பு வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கிறேன். நீங்கள் ரசம் மட்டும் வைக்கிறதா இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவு பருப்பு எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரே ஒரு தக்காளி பழம். தக்காளி பழத்தை நாலஞ்சாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெறும் ரசத்துக்கு மட்டும் பருப்பு வைக்கிறதா இருந்ததுன்னா அரை தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் வச்சு எடுங்க. பருப்பு வந்து நல்லாவே குழஞ்சி வந்திருக்கும். இப்போ ரசத்துக்கு உண்டான பொருளை ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒன்றே கால் ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை அந்த தண்டோடையே சேர்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேருங்க. அப்போ தான் மிக்சி ஜாரில் நல்லா அரைப்படும். காரத்துக்கு வந்து ரெண்டு காஞ்ச மிளகா, ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு தோல் உரிக்காமல் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் பல்ஸ் மோடில் வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே அரைப்பட்டிருக்கணும். ஆனால் ஃபுல்லாக நைஸாக நெஞ்சிருக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைப்பட்டிருக்கணும். பல்ஸில் வச்சு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் அரைச்சி எடுத்துடலாம். இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். புளி வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி எடுத்துருக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது கூட ஒரே ஒரு தக்காளி பழம் நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ரசம் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால புளி ஊற வைக்கல, அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள், சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். புளியையும் தக்காளியும் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இது நல்லா கொதிச்சு வந்துடுங்க. இந்த டைமில் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது தக்காளி மசிகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், புளியும் கரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பருப்பு நல்லாவே வெந்து வந்துருச்சு. பாருங்கள், பருப்பு இந்த அளவுக்கு நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்கணும். பருப்பு வந்து இந்த அளவு வெந்து வந்தால் தான் உப்பு பருப்பு செய்கிறதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு நல்லா ஒரு தடவை மத்தோ கரண்டியோ வச்சு நல்லா நைஸாக கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சோம்னா கரண்டியில் வச்சு கலர்னாலே போதுங்க, நல்லா நைஸாக வந்துடும். இதில் வந்து ஒரு ரெண்டரை கரண்டி அளவு பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
மீதி எல்லாத்தையும் உப்பு பருப்பு செய்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ரசத்துக்கு வந்து ஒரு ரெண்டரை கரண்டி அளவு பருப்பு எடுத்துருக்கிறேன். நம்ம கொதிக்க வச்ச தண்ணி வந்து நல்லாவே ஆறி வந்துருச்சு. அதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவிலேருந்து பாதி மட்டும் சேர்த்துக்கலாம், ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம். பாதியை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசையும் போது அந்த மல்லித்தழையில் இருக்கிற சாறு, மிளகு சாறு எல்லாமே ரசத்தில் நல்லாவே இறங்கி வரும். தக்காளியும் நல்லாவே மசிஞ்சு வந்திருக்கும். நம்ம வேக வச்சதுனால கரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி கரைச்சிட்டு இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சிடலாம். இதுக்கப்புறமா ரசம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு அகலமான கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும் ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துருக்குறேன். இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. ரசம் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் இது ரெண்டுத்துலேயும் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்தோடனே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. மாதிரி கலந்து விடும்போது ரசம் வந்து கலகலன்னு கொதிக்காமல் ஓரளவுக்கு நல்லாவே நின்று கொதிச்சு வரும். நல்லா ரசமும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது கொதிக்க விடாமல் நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுடணும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மீதம் இருக்கிற மசாலாவை சேர்த்துடலாம். பூண்டு மிளகெல்லாம் உணுக்கி வச்சுருக்கிறோம்ல, அதை சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்துடலாம். ஒரு சிலர் வந்து வெறும் பருப்பு தண்ணி மட்டும் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்குறத விட இந்த மாதிரி பருப்பை முழு பருப்பாக வேக வச்சுட்டு சேர்த்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பருப்பு கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த டைமில் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு எப்பயுமே கல் உப்பு சேர்த்து செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை ஒன்று ரெண்டாக கையில் கிள்ளி போடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுத்த கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரசத்தை இறக்கிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் மணக்க மணக்க ஒரு அருமையான paruppu rasam வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ரசத்துக்கு இவ்வளோ எஃபோர்ட் போடணுமான்னு கேட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான ரச ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் இதே காம்பினேஷனில் நீங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.